எனது பெயர் பாவனா. நான் அரசு கல்லூரி சித்தூரில் முதுகலை தமிழ் இலக்கியம் இரண்டாம் ஆண்டு பயின்று வருகிறேன். எனக்கு கடந்த மாதம் கொடுக்கப்பட்ட புத்தகம் வந்துட்டு மத்தி அப்படிங்கிற ஒரு கவிதை தொகுப்பு, ச. துரை அவர்கள் எழுதியது. அதிலிருந்து ஒரு மூன்று கவிதைகள் உங்ககிட்ட நான் பகிர்ந்து பகிர்ந்துக்கிறேன். கூடைக்குள் வைக்கப்படுகிற ஆப்பிளை போல்தான் ஒவ்வொரு இரவுகளிலும் உன்னை தொட்டிலுக்குள் வைப்பேன் மகளே. நீ அத்தனை சிவப்பு, மொழி அத்தனை இனிப்பு. அம்மா உனக்கு அழகான குடுமி இடுவாள். அது அப்படியே ஆப்பிளின் காம்பை போலவே இருக்கும். இரண்டாவது கவிதை. வயோதிக யாசகனுக்கு யாசகமிட மனமிருந்தும் இடாது வந்தவன் அன்றிரவு கை கழுவினான். அவை வேறு யாரோ கைகளைப் போலிருந்தது. அத்தனை முறைக்கு மேல் கழுவியும் இன்னும் வழுவழுத்து கொண்டே இருக்கிறது. வெள்ளை திருவோடு மாதிரியான வாஷ்பேஷனில் விடிய விடிய உதறிக்கொண்டே இருக்கிறான். அடுத்த மூன்றாவது கவிதை. கூர்கா, உன் பழைய தொப்பி எங்கே? அதை மகனிடம் கொடுத்து விட்டேன். பழைய லத்தி மனையாளை பிரிகையில் அறையிலே மறை மறந்து வைத்து விட்டேன். கத்தியை கூட மாற்றிவிட்டாயா? ஆமாம், அதை சென்ற வழக்கிலே கைப்பற்றி விட்டார்கள். இருட்டில் டார்ச்சை கொண்டு எதை தேடுகிறாய் கூர்கா? பழைய எண்ணெய்தான். வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.
மகிழ்ச்சி. அடுத்ததாக சுருக்கமாக.